ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சக்தி வந்து ஃபுல் பாடியும் கவர் பண்ணிட்டு முத்துக்காளை வீட்டுக்கு வராரு. முத்துக்காளை நீங்கள் யார், எதுக்கு ஃபுல் பாடி கவர் பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. பூச்சி மருந்து அடிக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்துக்காளையோட ஆட்கள் வந்து எங்கெல்லாம் பூச்சி மருந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்துக்காளையும் முத்துக்காளுங்க ஆளுங்களும் தண்ணி அடிச்சுட்டு தூங்கிடுறாங்க. சக்தி வந்து பொன்னியோட பேக்கை வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. அதை எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. பொன்னி வந்து வீட்டை பெருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. பார்த்தா பொன்னியோட பேக் இருக்கு. ஃபோட்டோஸ் எடுத்து பார்க்குறாங்க. அவங்க அம்மாவோட ஃபோட்டோஸை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. அந்த பிளேஸ்க்கு முத்தையா வராரு. அவரும் ராஜாமணியோட ஃபோட்டோவை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாரு. பொன்னி வந்து அவங்க அம்மாவோட ஃபோட்டோலாம் மாற்றிட்டு அதுக்கு மாலை போட்டு பூஜைலாம் பண்ணுறாங்க. அந்த பிளேஸ்க்கு முத்துக்காளியும் முத்துக்காளியோட ஆட்களும் வராங்க. பொன்னியை வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு வந்து திருடிட்டு போயிருக்கேன், உனக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, உன்னோட பேக்குன்றனால தான் திருடிட்டு போனியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ ஏன் மனசு திருந்தி தான் வச்சுட்டு போனேன்னு நினச்சேன், நாங்களாம் எதுவும் திருடலை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. அப்போ உன் புருஷனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்காலை வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து மிரட்டிட்டு போறாரு. பொன்னி வந்து அவங்க அம்மாவோட ஃபோட்டோ கிடைச்சா சாமிக்கு வந்து பொங்கல் வைக்கிறதா வேண்டியிருப்பாங்க. ஸோ அதனால பொங்கல் வந்து வச்சு எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. Thank you.